இந்த நாளிலே இந்த சந்தர்ப்பத்தை தந்ததான ஜெப நண்பர்கள் ஐக்கியத்தின் சார்பில் குழு அனைவருக்காகவும் நன்றி சொல்கிறேன். தேவன் இவ்வளவாய் நம்மை கூடி சேர்த்திருக்கிறார். ஆமென்.
Amen.
அல்லேலூயா.
Hallelujah.
எல்லாருக்கும் பைபிள்ல இருக்க எல்லா வார்த்தைகளும் தெரியும். ஆனால் காலையில இப்படியாய் கூடி வருவது நோக்கம் ஆண்டவர் நமக்கு முன்மாதிரியாக வைத்திருக்கிறார்.
Amen.
என்னோட சொன்னால் வேதம் சொல்லியிருக்கிறது. வேதம் நிறைய வசனம் சொல்ல போறதில்லை, ஏன்னா எல்லாருக்கும் தெரியும். ஆலோசனையாக இல்லை, நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய விதமாக பார்த்தீங்கன்னா சொன்னால் வேதம் அழகாக சொல்லியிருக்கிறார், நான் உங்களுக்கு முன்மாதிரியை என்ன செஞ்சிருக்கிறேன், வைத்து விட்டு போகிறேன். பார்த்தீங்கன்னா ஆண்டவர் நமக்கு முன்மாதிரி வைத்திருக்கிறார். ஒரு பிள்ளையை வளர்க்கிற விதத்துல ஒரு தகப்பனுக்கு ஒரு தாய்க்கு எவ்வளவு பங்கு இருக்கிறதோ அதே போலதான் தேவன் நாம் இந்த உலகத்துல எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு அவர் வாழ்ந்து காட்டினார். அவர் வாழ்ந்து காட்டினது மாத்திரமல்ல, அதே போல நீங்களும் வாழணும் அப்படின்னு சொல்லி ஒரு பாதையை என்ன செஞ்சிருக்கிறார், வகுத்து கொடுத்தபடினால்தான் இன்றைக்கும் ஒவ்வொரு வாரமும் நம்மளால முடிந்த அளவுக்கு எல்லா இடங்களிலும் சுவிசேஷத்தை நசிக்கிறார். அவரை போலவே நாம் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். அதே போலதான் இந்த அதிகாலையில எழுந்து ஜெபிக்கிற பழக்கத்தை கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்.
Amen.
ஏன்னா மார்க் ஒன்றாம் அதிகாரத்துல முப்பத்தி ஐந்தாவது வசனம் சொல்லி இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, அவர் என்ன செய்கிறாராம், அதிகாலையில இருட்டோடு எழுந்து என்ன செஞ்சாராம், ஜெபித்தார். பார்த்தீங்கன்னா சொன்னா, ஏன் அவர் ஜெபித்தார், எதற்காக ஜெபித்தார் என்று சொன்ன பார்த்தீங்கன்னா, அவர் இந்த பூமியில வந்தது ஆண்டவருடைய பிதாவின் சித்தத்தை பூமியிலே செய்ய வேண்டும் என்பதற்காக. ஆனால் ஒன்று, அவர் காலையில இருந்து ஜெபிப்பதற்கான நோக்கம், அவர் தேவன், அவர் ஜெபிக்கணும் அவசியம் இல்லை. அவர் எல்லா காரியத்தையும் செய்யக்கூடிய வல்லமை உள்ளவர். அவர் சொன்னால் ஆகும், அவர் கட்டளையிட்டால் நிற்கும். எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும், எப்பேற்பட்ட அசுத்தாவியா இருந்தாலும், எத்தனை விதமான மரணத்தின் பிடியில இருக்கிறவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய வல்லமை அவருக்குள்ளே இருந்த போதிலும் அவர் அதிகாலையில் மிக முக்கியமான ஒரு காரியம் அவர் சொல்லி ஒரு காரியம் சொன்னா, நம்ம கூட பார்த்தீங்கன்னா காலையில எழுந்து ஜெபிக்காம விட்டுட்டோம்னு சொன்னா அன்னைக்கு நம்ம செய்கிற காரியங்கள் எல்லாமே அலங்கோலமா இருக்கும். ஆனா காரியங்கள் நடக்கும், ஆனா எல்லாமே கைகூடி வரமாட்டாம கைகூடி வராது. சில நேரத்துல சில சிக்கல், சில போராட்டங்கள், சில அப்புறம் நினைப்போம், ஐயோ, காலையில என்ன செய்யல, நான் ஜெபிக்காததினாலே, அதிகாலையில் எழுந்து ஆண்டவருடைய சத்தத்தை கேட்காததினாலே, ஆண்டவர் இந்த நாளிலே நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவருக்கு கேட்காததுனால எனக்கு இப்பேற்பட்ட சிக்கல் வந்து நம்ம உணர்ந்து கொண்டோம். அதனாலதான் அதிகாலையில எழுந்து ஜெபிக்கிற வழக்கத்தை ஆண்டவர் நமக்கு என்ன செஞ்சார்னா கற்றுக் கொடுத்தார். வேதம் சொல்லியிருக்கிறது, இடைவிடாமல் ஜெபிங்கள், அது என்ன சொன்ன போராடி ஜெபிங்கள், நம்ம விழித்திருந்து ஜெபிங்கள் எல்லாம் சொல்லியிருக்கு.
விழித்திருங்கள். ஆமென், ஆமென்.
ஆனா அதிகாலையில எத்தனை மணி நேரம் ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா கெத்செமனே தோட்டத்துல விடிய காலையில ஆண்டவர் சொல்கிற சீஷர்கள் மத்தியில என்ன சொன்னார்னா, ஒரு மணி நேரம் போதும், நீங்க அதிகாலையில எழுந்து பல மணி நேரம் ஜெபிக்கணும் அவசியம் இல்லை, அட்லீஸ்ட் ஒரு மணி நேரமாவது என்ன செய்யுங்க, விழித்திருந்து ஜெபிங்க.
ஒரு மணி நேரமாவது ஜெபிங்கள்.
ஏன்னா இந்த ஒரு மணி நேர ஜெபம் மற்ற இருபத்தி மூணு மணி நேரத்தையும் எப்படி நிர்வகித்து எப்படி காரியங்களை நமக்கு ஜெயமாய் மாற்றிக்கொள்வது மாத்திரமல்ல, தேவனுக்கு மகிமையாய் அந்த நாளிலே நம்மை கொண்டு இதாக செய்ய முடியும் என்கிறதான நிலைக்கு ஆண்டவர் சாதாரண சொல்றாரு, மாம்சமும் பலவீனமானதுதான், ஆவியோ உற்சாகமுள்ளது. அதனால சொல்றேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நீங்களும் நானும் அவரை பார்க்கணும். ஒவ்வொரு நாளும் நம்ம காலையில எழுந்த உடனே செய்யணும், பார்க்கணும். ஒரு மனைவிக்கு எப்பொழுதுமே காலையில யாரை பார்த்தா அவங்களுக்கு சந்தோஷம் வரும் அப்படின்னு சொன்னா பார்த்தீங்கன்னா, கணவனை பார்த்தா சந்தோஷம் வரும். கணவனை பார்க்கும்போது சந்தோஷம் வரும். நம்முடைய தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம், நம் தமிழ்நாட்டுடைய பின்னணியை பார்ப்பீங்கன்னு சொன்னால், அன்றைய நாட்களில் காலையில எழுந்த உடனேயும் மனைவிமார் என்ன செய்வாங்க, குளிச்சுட்டு நேராக வந்து கணவருடைய என்ன செய்வாங்க, பாதத்தை தொட்டு வணங்கி அவர் எழுச்சி அவர் பார்க்குற அந்த பார்த்தோன்னே அந்த அம்மாவுக்கு வந்து அந்த நாளில் எல்லாத்தையும் துணி துவைக்கிறதுல இருந்து வீட்டை பெருக்கிறதுல இருந்து எல்லா கடினமான வேலை எல்லாத்தையும் அவங்க உற்சாகமா செய்ய வைக்கிறது எது தெரியும்னா, அவருடைய கணவரை அதிகாலையில பார்க்கறத வச்சுதான்.
கணவனுடைய பாதத்தை தொட்டு கும்பிடுவாங்க.
நீங்க பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் அப்படி கிடையாது, சரிங்களா? ஆனா இதே போலதான் இந்த உலகத்துல நாம் எல்லாவற்றையும் செய்வதற்கு நாமும் அதிகாலையில இயேசுடைய பாதத்தை பார்க்கணும்.
ஆமென்.
இயேசுடைய பாதத்தை பிடிச்சிட்டா போதும், நிச்சயமா நடக்க வந்து கொள்ளுங்க, அவர் நிச்சயமா நம்மளை பார்ப்பார்.
அவர் நம்மை அவருடைய பா- பார்த்தீங்கன்னா மனைவி பாதத்தை தான் பிடிப்பாங்க, கணவர் என்ன செய்வார்? எழுந்துப்பாங்க. அந்த அம்மா அடுத்தது யாரை பார்ப்பாங்கன்னா அவருடைய முகத்தை பார்ப்பாங்க, அடுத்த வேலை செய்யணும். அதே போலதான் காலையில் எழுந்து இயேசுவின் பாதத்தை நம்ம பிடித்துக் கொள்வோமானால் தேவன் பார்க்கிறது. அதனால சரி, அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். நம்ம போய் அவருடைய பாதத்தை பிடித்துக் கொண்டா போதும், நிச்சயமாக என்ன செய்வார்? அந்த செய்வார்.